காணப்பட்ட சில எதை நீ விதைத்தாயோ அதையே இன்று அறுவடை செய்ய வேண்டும். விசாரணையின் பின்னர் அனைத்து தமிழ்த்தாய் உறவுகளுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ரம்யா. புதுசாக எங்கள் சேனலுக்கு வராக்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க செய்தார சப்போர்ட் தான் எங்களுக்கு மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு உதவியா இருக்கும். இன்றைக்கு நான் உங்களோட பகிர போற விடயம் என்னன்னு சொன்னா, கிருஷாந்தி படுகொலை, அவங்கள பத்தி தான் நான் இன்றைக்கு உங்களோட கதைக்க போறேன். கிருஷாந்தி குமாரசாமி இவ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல பிறந்தவா. இவாட அப்பா வந்து குமாரசாமி, அம்மா வந்து ராசம்மா. இவாக்கு ஒரு மூத்த சகோதரியும் ஒரு சகோதரனும் தான் இருந்தவர். தாயார் வந்து ஆங்கில இலக்கியத்துறையில வந்து பட்டப்படிப்பை முடிச்சவங்க. தந்தை வந்து சுகாதார பணித்துறையில பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அவர் இறந்துட்டார். தனி ஒரு தாயா மூன்று மூன்று பிள்ளைகளையும் வளர்த்த ஒரு தாயார் தான் ராசம்மா. மூத்த சகோதரி பிஷாந்தி வந்து கொழும்புல படிச்சு கொண்டிருந்தவா. தம்பி வந்து பிரணவன், பதினாறு வயசு சின்ன சிறுவர். அவர் தனக்கு ஒரு இப்படி ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட போகுதுன்னு தெரியாமலே தன்னோட சின்ன பரு பருவத்தை கழிச்சு கொண்டு இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி பாடசாலையிலிருந்து எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு வீடு திரும்பும் போது தனக்கு எப்படி ஒரு அநீதி ஒன்று நடக்க போகுதுன்னு தெரியாமலே அவ வீடு திரும்பி கொண்டிருந்த நேரம் யாழ்ப்பாணம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அது எல்லாருமே பார்க்கும்போது உங்களுக்கு அவரோட ஞாபகம் தான் வரும். அந்த இடத்துல இருந்த சோதனை சாவடியில் காணப்பட்ட சில மனிதர்கள் என்று அவர்களை குறிப்பிட முடியாது, சில வெறி நாய்களால் அவர் கொடூரமாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இங்கு அவர்களை மனிதர்கள் என்று குறிப்பிட முடியாது. என்னன்னு சொன்னா அவாக்கு நடந்ததை சாதாரண வார்த்தைகளால் சொல்லிட முடியாது. அவ அந்த டைம்ல அனுபவிச்ச வேதனைகளையும் வலிகளையும். அவரை தேடிச் சென்ற தாயார், அவரது பக்கத்து வீட்டுக்காரர் அயல் வீட்டார் கிருபாகரன், அவரது தம்பி பிரணவன் ஆகிய மூவரும் அங்கு கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு பிள்ளையை காணவில்லை என்று தேடி சென்ற தாய் தனக்கு நடக்க தனக்கு நடக்க போற அநீதியையும் தன் மகனுக்கு நடக்க போற அநீதியையும் தெரியாமல் அங்கு தன் மகளை தேடி சென்ற தாய் அங்கு கொல்லப்படுகிறார்கள். தமிழ் நெட் செய்தியின்படி நாற்பத்தைந்து நாட்களுக்கு பின்னர் கிருஷாந்தி, கிருஷாந்தியின் தாயார், அவரது சகோதரன், அவரது அயலவர் விட்டு நால்வர்கள் உடலும் இராணுவ சோதனை சாவடி முகாமில் கண்டெடுக்கப்பட்டது. தாயாரும் கிருபாகரன் அயல் வீட்டவரும் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்ட நிலையில் கிருஷாந்தி, கிருஷாந்தியின் சகோதரரும் உடலும் துண்டுகளாக வெட்டப்பட்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு கருப்பு நிற கடசால் நிற தாள்களில் சுத்தப்பட்டிருந்தது. விசாரணையின் பின்னர் ஐந்து இராணுவ வீரர்கள் வீரர்களால் சோதனை சாவடியை தடுக்க தடுக்கப்பட்டு ஆறு பேர் கொண்ட குழுவால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அங்கு அவர் அவரும் அவரது சகோதரர், தாயார், அயல்விட்டவர் நால்வரையும் நால்வரையும் கொன்று மூன்று மனித புதைகுழிகளில் புதைக்கப்பட்டது. இங்குதான் தொடங்கியது செம்மணி வரலாறு. அன்று விதையாக விதைக்கப்பட்டது இன்று விருட்சமாக மாறிவிட்டது. தனக்கு நடந்த அநீதியை அன்று அவரால் எதுவுமே செய்ய முடியவில்லை. இன்று அவரது மரணத்துக்கு பல நாடுகள், பல தமிழர்கள் கேட்கிற நீதியை யாராலையுமே தடுத்து வைக்க முடியாது. ஏன்னு சொன்னா அவருக்கு நடந்த கொடுமைய இந்த இப்ப கூட நீங்க நியூஸ்ல பார்க்க முடியும், செம்மணி மனித புதைகுழி. ஏதோ ஒரு விதத்துல இது கடவுள்கிட்ட செய்யலாம், மனிதர்கிட்ட செய்யலாம்னு தெரியல. ஆனா இவ்வளவு காலத்துக்கு பிறகு அது வந்து வெளியில வந்திருக்கு. அன்று அவாக்கு நடந்த அநீதியை இன்று கேட்கும் பொழுது கூட பல பல மனித மனிதர்களுடைய மனம் வலிக்கிறது. அவருக்கு நடந்த கொடுமைக்கு இப்பயாவது ஒரு காலத்துல தீர்வு கிடைக்கும்னு சொல்லி அவ நம்பி இருப்பா. எதை நீ விதைத்தாயோ அதையே இன்று அறுவடை செய்ய வேண்டும். முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பிழையாகாதுதானே? அதன்படி அன்று கிருஷாந்திக்கு நடந்த அநீதிக்கு இன்று உலக நாடு மக்களே சேர்ந்து நீதி கேட்குது. எம் இனத்துக்கு நடந்த அநீதிக்கு காலம் கட்டாயம் பதில் சொல். என்னோட வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே thanks. இனி வர வீடியோஸ்ல பெரியார்களை பற்றி, அறிஞர்களை பற்றி, தியாகிகளை பற்றி என்னோட சேனல்ல பார்க்கலாம். நீங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடிய பாகம் ஷேர் பண்ணுங்க. நீங்க தர ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் நாங்கள் மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு உதவியா இருக்கும். நன்றி.